மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம், ஊடக வெளியில நான் இருக்கிறதுனால ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகம் இந்தியா ஏமாற்றப்படுகிறது. பிரதீப் சின்ஹா, டாக்டர் சுமையா ஷேக், அர்ஜுன் சித்தார்த் இவங்க மூன்று பேரும் எழுதிய புத்தகம். ஈபா சிந்தன் அந்த மொழிபெயர்ப்பை செஞ்சிருக்காரு. நம்ம இன்னைக்கு எல்லாருமே இணையதளத்தை பயன்படுத்துறோம், ஃபேஸ்புக் பயன்படுத்துறோம், வாட்ஸ்அப் பயன்படுத்துறோம், இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துறோம். எல்லோருமே தனியா செல்போன் வச்சிருக்கிறோம். தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாக சோசியல் மீடியாவை நம்ம பயன்படுத்துறோம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை சோசியல் மீடியால பகிரக்கூடிய பொய் செய்திகள் சொல்லுது, செய்யுது அப்படிங்கிறத இந்த புத்தகம் தெளிவா உணர்த்துது. தயவு செய்து எல்லோரும் ஒரு முறையாவது வாசிக்க வேண்டிய புத்தகம் இந்த புத்தகம், இந்தியா ஏமாற்றப்படுகிறது. நான் அதுக்குள் அந்த புத்தகத்துல நிறைய அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு, நான் அதுக்குள்ள போகல. ரெண்டு அறிவியலுக்கு புறம்பான இரண்டு செய்திகளை மட்டும் இந்த சமூகத்துல எவ்வளவு வீரியமாக பரப்பப்பட்டது, ஏற்பட்ட பாதிப்புகளை மட்டும் நான் சொல்லிட்டு அடுத்த புத்தகத்துக்கு நான் கடந்து போறேன். தட்டம்மை ரூபல்லா தடுப்பூசிக்கு எதிரான பிரச்சாரம் இணையதளத்துல செய்யப்படுது. தட்டம்மை, ரூபல்லா இந்த இரண்டு நோய்க்கு எதிரான வேக்சின், இதை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருளுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் சோசியல் மீடியால வேகமாக பரப்பப்படுது. எம்ஆர் வேக்சின் அதுதான் தட்டம்மைக்காக பயன்படுத்துறது. அந்த மருந்தை பத்தி ஒரு சின்ன ரைட்டப் எழுதுறாங்க, அழகா எழுதுறாங்க. அன்புள்ள சகோதர சகோதரிகளேன்னு ஆரம்பிச்சு ரொம்ப பாசமா அக்கறையா அந்த வார்த்தைகளோடு அந்த அந்த வாசகம் எழுதப்படும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீங்க வந்து இந்த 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 தடுப்பூசிய போட்டுறாதீங்க. போட்டீங்கன்னா நாற்பது வயதுல குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலுக்கு நீங்க போயிடுவீங்க. அதனால இந்த தடுப்பூசியை நீங்க யாரும் போட்டுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு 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 ரைட்டப்பு எழுதுறாங்க. நீங்கள் நம்புவதற்கு சிரமமாக இருக்கும். அதிர்ச்சியா இருந்தது அந்த செய்தி நான் படிக்கும்போது. அந்த செய்தி பதிவிட்ட அடுத்த நொடி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ஷேர் நடந்தது. ஷேர் பார்க்கல, கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் ஷேர் பண்ணிருக்காங்க. அதை எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு செய்தி யோசிச்சு பாருங்க. என்ன பின்விளைவு? சரி, பகிர்ந்துட்டாங்க, என்ன பின்விளைவு? எல்லோரும் இருக்கிறோம் அந்த சமூகத்துல, படிச்சவங்க, படிக்காதவங்க, கிராஸ் செக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறவங்க, வாய்ப்பு இல்லாதவர்கள் எல்லோரும் இருக்கிறோம். ஆனா பத்து லட்சம் பேர் ஒரு பொய் செய்தியை ஒரு நிமிடத்துல ஷேர் பண்ணாங்கன்னா அடுத்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எவ்வளவு பேருக்கு, எத்தனை கோடி பேருக்கு அந்த செய்தி போய் சேர்ந்திருக்கும். நம்ப முடியாதவங்களால அறுபதாயிரம் பேர் ஊசியே போடவே இல்லை. ஒவ்வொரு நாட்டுல ஒரு லட்சம் பேர் ஊசியே போடல. இறப்பின் எண்ணிக்கை பல மடங்கு கூடிடுச்சு. தட்டம்மையோட பாதிப்பு தெரியும் உங்களுக்கு. மூளையின் செயல்பாடுகளை ரொம்ப சுருக்கிடும், பாதிப்படைஞ்சிடும். அதனால் ஏற்பட்ட நிரந்தர பாதிப்புக்கு லட்சக்கணக்கான பேர் ஆட்பட்டிருக்கிறாங்க. ஒரு பொய் செய்தியை பத்து லட்சம் பேர், இருபது லட்சம் பேர், கோடிக்கணக்கான பேர் பகிர்வதால் ஏற்பட்டக்கூடிய பாதிப்பு எந்த அளவுக்குங்கிறத அந்த செய்தி எனக்கு உணர்த்தியது. அடுத்தது ரூபல்லா, அதுவும் இதே மாதிரிதான். நீங்க இதுக்கு நீங்க தடுப்பூசி போட்டீங்கன்னா இந்த மாதிரி பாதிப்பு. தடுப்பூசி முதல் தடுப்பூசி போட்டவர்களுக்கு தொண்ணூற்றி ஆறு நான்கு சதவீதம் பேருக்கு பாதிப்பு இல்லை. இரண்டாவது தடுப்பூசி போட்டவர்களுக்கு தொண்ணூற்றி ஆறு சதவீதம் பேருக்கு பாதிப்பு இல்லை. ஆனா இந்த தடுப்பூசியை போட விடாமல் செய்யப்பட்ட பொய் பிரச்சாரத்தால பல லட்சம் பேர் இறந்திருக்கிறாங்க. பல லட்சம் பேர் நிரந்தர பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. உறுப்புகள் செயலிழந்து நிரந்தர பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பாதிப்பு. இரண்டாவது, டெங்கு நோயை குணப்படுத்துவதற்கு பப்பாளி, அதுவும் பொய் செய்தியாக பகிரப்பட்டது, மிக வேகமாக பகிரப்பட்டது. நீங்க பப்பாளியை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை அணுக்களும் இரத்த அணுக்களும் அதிகமான எண்ணிக்கையில உற்பத்தியாகி டெங்கு குணப்படுத்திவிடும். வேறு எந்த மருந்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். வீட்டிலேயே பப்பாளி இலையிலிருந்து சாறு தயாரித்து இந்த நோயை நோய்க்கான மருந்தை நீங்கள் உற்பத்தி பண்ணி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட இடத்துல நிறைய அளவுல பிரச்சாரம் பண்ணதுனால ஏற்பட்டக்கூடிய பாதிப்பு, டெங்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புல லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த புத்தகம் முழுவதும் ஒரு பொய் செய்தி எவ்வளவு வேகமாக கட்டமைக்கப்படுது, எவ்வளவு வேகமாக அது பரப்பப்படுது, அது நாட்டோட வளர்ச்சியில, தனி மனித வளர்ச்சியில, குடும்பத்தின் வளர்ச்சியில எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்ப ஒரு குடும்பத்துல நாலு பேர்ல மூணு பேருக்கு டெங்கு ஊசி போடாததுனால அந்த குடும்பம் பொருளாதார ரீதியாக முன்னேற முடியுமா? ஒரு மாநிலத்து மாநிலத்துடைய நிதி நிலைமை எந்த அளவுக்கு பெரிய சிக்கலை உண்டாக்கும்? லட்சக்கணக்கான பேர் ஊசி போட மாட்டோம்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? ஒரு நாட்டின் வளர்ச்சி பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அப்போ ஒரு பொய் செய்தி எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதுங்கிறது இந்த புத்தகம் உணர்த்துகிறது. இதை யாருமே கட்டுப்படுத்த முடியாது தன்னளவில். அரசாங்கம் நினைச்சாலும் கட்டுப்படுத்த, ஒரு நொடி ஒரு செகண்ட்ல பத்து லட்சம் பேர் ஷேர் பண்றாங்க இந்த செய்தியை. அப்போ எந்த அளவுக்கு அது பாதிப்புங்கிறது அந்த புத்தகம். இது மாதிரி அரசியல் ரீதியான செய்திகள் அந்த புத்தகங்கள்ல போய் படிச்சு பாருங்க, உங்களுக்கே பிரமிப்பா இருக்கும். நாம் இதுவரைக்கும் நம்பிக்கொண்டிருந்த நூற்றில் தொண்ணூறு சதவீதமான செய்திகள் பொய் செய்திகள். இந்த மாதிரி கட்டமைக்கப்பட்டு எங்கேயோ ஒரு புள்ளியிலிருந்து கோடிக்கணக்கான பேரை வீண் வேண்டுமென்றே கொண்டு போய் சேர்க்கப்படுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை இந்த புத்தகம் சுக்குநூறா உடைச்சு நம்ம காமிக்குது. அந்த புத்தகம் அனைவருமே வாசிக்க வேண்டிய புத்தகம்.